தந்தைதான் உயர்ந்தவன் என்று நினைத்துக் கொண்டிருந்த இந்த சமூகத்துல ஒரு தாய் எப்படி இருக்கா அப்படின்னா, தாயினுடைய காலடியில் வீழ்ந்து நாம் வணங்குகிறோம். அவளை வலிமையற்றவன்கிறாங்க, முடிவெடுக்க தெரியாதவள் என்கிறார்கள். ஆனால் தந்தையை காட்டிலும் ஒரு தாயின் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கின்ற குழந்தைகள் இந்த தேசத்துல இருக்காங்கல்ல. மண் மேல் நடக்க வச்சா மண்ணு வந்து ஒட்டுமுன்னு, தர மேல நடக்க வச்சா தாழாது உடம்புன்னு, தெருவுல நடக்க வச்சா புழுதி வந்து படியும்னு, தன் கை மேல நடக்க வச்சா, தம் மடி மேல தூங்க வச்சா, தொட்டிலே தூங்க வச்சா தூக்கம் களையும்னு, தன் தோளில தொட்டில் கட்டி நெஞ்சில தூங்க வச்சா தாய், அந்த தாயின் சொல்படி கேட்டு பிள்ளைகள் நடப்பதை போல மணிமேகலை என்ற தாயின் சொல்படி கேட்டு அந்த சிறையில் இருந்த தவறு செய்தவர்கள் நல்லவர்களாக மாறி இருக்கிறார்கள் என்று சொன்னால் எங்களுக்கு 10 காவலர்கள் கூட வர வேண்டியதில்லை.